எழும்பியதாகவும் தானியேல் கூறுகிறார். இதில் 10 கொம்புகள் என்பது ஐரோப்பிய யூனியனில் உள்ள 10 நாடுகளை குறிக்கும். சின்ன கொம்பு என்பது அந்திகிறிஸ்துவை குறிக்கும். அதாவது நான்காவது மிருகமாகிய எழும்புவது அந்த ஐரோப்பிய யூனியன். ஐரோப்பிய யூனியன் வல்லரசாக எழும்பி அவர்கள் அந்திகிறிஸ்துவை உலகத்தின் தலைவனாக கொண்டு வருவார்கள். இதை குறித்து வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். எனவே கடைசி நாட்களில் நடக்கும் என்று கூறப்பட்டிருக்கிற எல்லா தீர்க்க தரிசனங்களுமே நமது நாட்களில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. கடைசி வல்லரசாக நான்காவது மிருகமாகிய ஐரோப்பிய யூனியனிலிருந்து அந்திகிறிஸ்து வெளிப்படும் காலம் வந்துவிட்டது. உலகம் அதற்கு ஆயத்தமாகிவிட்டது. அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். எனவே நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமென்.